விஜய்யின் யூத் பட நடிகையா இது? ஆளே அடையாளம் தெரியலையே லேட்டஸ்ட் போட்டோ வைரல். நடிகர் விஜய் நடிப்பில் 2002ஆம் ஆண்டு வெளிவந்த படம் யூத். இந்த படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றதுடன் வசூல் ரீதியாகவும் சாதனை படைத்தது. இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக சந்தியா என்ற கதாபாத்திரத்தில் நடிகை சாஹீன் கான் என்பவர் நடித்தார். இவர் ஆரம்பத்தில் மாடலிங் துறையில் தனது பயணத்தை தொடங்கி பின்னர் திரைப்படங்களில் நடிக்க துவங்கினார். விஜயின் யூத் படம் மூலம் தமிழ் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தார். பின்னர் பட வாய்ப்புகள் குறைந்ததால் நடிகை சாஹீன் கான் மும்பையைச் சேர்ந்த தக்ரீம் ஹாசன் கான் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு மும்பையில் செட்டில் ஆனார். இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் நடிகை சாஹீன் கானின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.